கிட்டத்தட்ட திமுக அரசு வந்த பிறகு இந்த இரண்டரை ஆண்டுகளில் திமுக பாஜக இடையிலான அந்த கருத்து மோதல்கள், சர்ச்சை மோதல் நிறைய இருக்கு. ஆனால் ஒரு புறத்தில் ஸ்கீம்ஸ், கேலோ இந்தியாவில் ஆரம்பிச்சு நிறைய ஸ்கீம்ஸும் நிகழ்ச்சிகளும் இங்கே வந்து கொண்டே இருக்கிறது. இதை சாமானிய மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி, அது குறிப்பாக நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எதிர்கட்சி அல்லது மாற்றுக் கட்சி என்ற எந்த பாரபட்சமும் இல்லாமல் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ரெண்டாவது, பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏற்கனவே குஜராத்தில் சீஃப் மினிஸ்டராக இருந்து அந்த கூட்டாட்சிக்கு எப்படி வேலை செய்யணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் அந்த எதிர்கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் அத்தனை திட்டங்களையும், அதாவது மாநில அரசுக்கான திட்டங்கள் என்னென்ன கொடுக்கணுமோ அத்தனையும் நம்ம நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். அது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இரண்டாவது, நீங்கள் கேட்டீங்க, நாங்கள் வந்ததிலிருந்து இந்த பதினெட்டு மாதமாக திமுக பாரதிய ஜனதா கட்சி இடையில கருத்து, அது நீங்கள் கருத்து வேறுபாடுன்றதை விட ஐடியாலஜிக்கல் வார், இது வந்து கருத்து மோதல்கள் கிடையாது. திமுகவுக்கும் ஐடியாலஜி டிஃப்ரெண்ட், பாரதிய ஜனதா கட்சிக்கான ஐடியாலஜி என்டையர்லி டிஃப்ரெண்ட். நாங்கள் வந்து இந்த நாட்டினுடைய இந்த நாடு, இந்த நாட்டு மக்கள் எல்லாமே ஒன்றுன்னு நினைக்கிறோம். ஆனால் திமுக மொழியை வச்சு அரசியல் பண்ணுறதுக்கான பண்ணுறாங்க. நம்ம ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாத்தையும் கடந்து அனைவரும் ஒன்றாக இருக்கணுன்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சென்சிட்டிவான விஷயங்களை எடுத்து அதை மக்களை திசை திருப்புறது, அல்லது அது மக்கள் மத்தியில் ஒரு தவறான எண்ணத்தை கொண்டு போகிறது. இப்போது அவங்க எத்தனையோ வாட்டி அட்டம் பண்ணாங்க. நான் எப்பயுமே எந்த ஹிந்திக்கு எதிரானவனும் கிடையாது, அதே மாதிரி ஹிந்திக்கு ஆதரவானவனும் கிடையாது நான். ஆனால் ஒரு மொழியை வந்து இன்னொரு மொழியை கற்றுக்கிறதுலையும் நமக்கு தப்பு இல்லை. ஆனால் அவர்கள் வந்து அந்த மொழி மேலே ஒரு தாக்குதல் தொடுக்க பார்த்தாங்க, ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க, ஆனால் எல்லாமே ஃபெயிலர் ஆச்சுன்றதை நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் டிஎம்கே அவர்கள் தோல்வியை மறைக்கிறதுக்கு இந்த கிட்டத்தட்ட இந்த மூணு மாசத்துல மூணு வருஷத்துல அவர்களுடைய முழுமையான தோல்வி, அது வந்து கரண்ட் பில் ஆகட்டும் அல்லது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஆகட்டும், தொழில் நிறுவனங்கள்லாம் முடங்கி போயிருக்கிறார்கள், தொழில் செய்ய முடியாமல் முடங்கி போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமையில ஒரு இடி, மூணு பர்சன்ட் மூணு சதவீதமான வரி உயர்வு, முந்நூறுரூவா கட்டிட்டு இருந்தோம் ஒரு சாதாரண வேலைக்கு போகிறவங்க ஆயிரம் ரூபா பில் வருது. எங்கள் வீட்டுக்கே நான் வந்து மூவாயிரம் ரூபா முன்னாடி கட்டிட்டு இருந்தது, இப்போ பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா பில் வருது வீட்டுக்கு. அப்போ தொழில் நிறுவனங்கள் வந்து பல தொழில் நிறுவனம் போராட்டம் நடத்தினாங்க. ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் அவர்கள்லாம் போராட்டம் நடத்தி கூட இன்னும் அவங்க அதுக்கான பல தறி மில்லெல்லாம் மூடி கிடக்குது. அவர்களோட தோல்வி மறைக்கிறதுக்கு அவங்க வந்து இந்த திடீர்னு ஒரு ஐடியாலஜி சொல்லுவாங்க. ரெண்டாவது சமூக நீதி பத்தி பேசுவாங்க. சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு திமுக எந்த வித அருகதையும் கிடையாது. வாய்க்கிலே பேசுவார்களே ஒழிய சமூக நீதியை ஃபாலோ பண்றாங்கன்னா சுத்தமா ஜீரோ. நீங்க வேங்க வயல் எடுத்துக்குவோம். இன்னைக்கு வரல வேங்க வயல் விஷயத்துல ஒரு சின்ன நடவடிக்கை கூட இல்லை. ஏன்? நீங்க இவ்வளவோ டெக்னாலஜி வந்திருக்கிறது, ஒரு குற்றவாளியை வந்து கண்டுபிடிக்கிறதுல நீங்க ரொம்ப கவனம் கொடுக்குறீங்க. ஒரு சின்ன தலித் இதுலேயே ஒரு குற்றவாளியாக இருந்தா அவரை வந்து எப்படி நீங்க இன்ட்ராக்ஸ் இன்ட்ராகேஷன் பண்ணுவாங்கன்றது நான் வக்கீலா இருந்திருக்கேன். நான் எவ்வளோ கேஸ்ல நான் தலித் மக்களுக்காக வாதாடி இருக்கிறேன், அப்பீராயிருக்கேன், கமிஷன் வைஸ் சேர்மனாக இருந்திருக்கிறேன். ஸோ அந்த அவங்க மேல நீ எந்த அளவுக்கு அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு தலித் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற இடத்துல கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு கடந்தும் ஒரு சின்ன நடவடிக்கை கூட இல்லை. ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். நான் கூட ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு சின்ன ட்வீட்ல அவர் வந்து ஊர் ஊரா போய் மக்களை சந்திக்கிறேன்னாரு. நீங்க ஊர் ஊரா போறது இருக்கட்டும், முதல்ல எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல்ல போய் பாருங்க அப்படின்னா. எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலினுடைய தரம் என்னங்க இருக்கு? நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹாஸ்டல்ல அந்த மாணவர்கள் தங்குற மாதிரி சூழ்நிலை இருக்கா? அல்லது மாணவர்கள் வந்து சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலை இல்லை. தலித் மக்கள் வாழ்கிற பகுதியில, அவர்கள் வாழ்கிற பகுதியில போய் பாருங்க, அடிப்படை வசதிகள் இல்லை. இவங்க என்ன திராவிட மாடல்ன்றாங்க, போலி திராவிட மாடல்.